ശിവ <laughs> <laughs> மாளவங்களே வாக்கெடி மாளவங்களே யுகத்தை மாளவங்களே மாளவங்களே ஓடி மாளவங்களே மாளவங்களே மனக்கண்ண பின்னட்டனே ஓடி வரவும் சத்தி மாளவங்களே கண்டவனே ஓடி வரவும் சத்தி மனக்கண்ண கட்டட்டனே ஓடி வரவும் சத்தி மாளவங்களே கண்டவனே ஓடி வரவும் சத்தி திமம்மா பூமாமா திமம்மா கைமாமா திமம்மா பூமாமா திமம்மா கைமாமா திமம்மா பூமாமா திமம்மா கைமாமா மரணமாய் மரமாய் மரமாய் சின்ன பாபட்டூரல மாலையாய் மரமாய் சின்ன பாபட்டூரல மாலையாய் மரமாய் சின்ன பாபட்டூரல மாலையாய்